ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எந்த வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் மருந்து துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தில் உள்ள துணை இயக்குநர் சுகாதார பணிகள் அலுவலகம், வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களின் கீழ் ஒப்பளிக்கப்பட்ட கீழ்கண்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. இதற்கான விளம்பரம் வெளியிட்ட நாளிலிருந்து பதினஞ்சு நாட்களுக்கு மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அன்று அஞ்சு மணிக்கு அப்புறம் வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பணியுடன் விண்ணப்பங்கள் பெறுவது முடிவு பெறுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான வே ஜாப்னு பார்த்தீங்கன்னா ஏஎன்எம்னு சொல்லிட்டு டூ போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேலரி ஃபோர்டீன் தௌசண்ட். இது வந்து certificate of A N M qualification from government approved private A N M school which is recognized by Indian Nursing Council and registration certificate issued by the T N Nurses and Midwife Council சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆன் கான்ட்ராக்ட் பேசிஸ் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஜ்னு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வய வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து லேப் டெக்னீஷியன் பதிமூணாயிரம் சேலரி, டிப்ளமோ இன் எம்எல்டி முடிச்சிருக்கணும். இதுக்கும் அதே ச அதே வயசு வரம்பு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து அடுத்து ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் ஒரு வேக்கன்சி, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி, எயிட் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆயிருக்கணும். அதே ஏஜ் லிமிட் தான். அதே மாதிரி எஸ்பிஹெச்ஐ டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி, ஒரு vacancy, any degree with one year P G diploma in computer application, typewriting in English and தமிழில் இருக்கணும். அதே மாதிரி Siddha hospital worker per day three hundred day சேலரிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் வேகன்சி, ஏழாயிரத்தி எட்நூறுவாங்கிற மாதிரி சேலரி வரும். எயிட் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆயிருந்தால் போதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆயுர்வேதா மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு வேகன்சி, முப்பத்தி நாலாயிரம் salary, graduate and registration respective board council state S H M C Tamil Nadu Board of Indian மெடிசன்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிஎஸ்எம்சி, டிஎன்ஹெச்எம்சி இது வந்து இது வந்து இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி one mark for every completed year subject to maximum of twenty மார்க்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இதுவும் ஏஜ் லிமிட் அதே தான். அடுத்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட் அசிஸ்டன்ட்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பன்னெண்டாயிரம் salary, graduate in with fluency in M S Office, knowledge of accounts with one year experience இருக்கணும். அதே மாதிரி டென்டல் சர்ஜன் முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தி நாலாயிரம் salary, two vacancy, B D S graduate முடிச்சிருக்கணும். Dental assistant அதுக்கும் பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவா salary. Tenth pass in experience dental hygiene, one year services experience dental unit. அதே மாதிரி எம்எம்யூ கிளீனர் பர் டே எழுநூற்றி பத்து ரூபா சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் பதினெட்டாயிரத்தி நானூற்றி ஏழு ரூபா வரும்னு போட்டிருக்காங்க. ஒரு வேகன்சி எயித் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Multipurpose health worker male health inspector grade இது இருக்குது. அது வந்து four vacancy, fourteen thousand salary. Twelfth with biology, botany, zoology, must have passed Tamil language one சப்ஜெக்டாக எடுத்திருக்கணும், சப்ஜெக்ட் இன் எஸ்எஸ்எல்சி லெவலில். அதே மாதிரி must passes two years for multipurpose health worker male in health inspector, sanitary inspector இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து mid level health providers M L H P two vacancy, பதினெட்டாயிரம் salary. D N G D G N M, B Sc nursing, B Sc nursing with integrated curriculum, register under T N nursing கவுன்சில்ங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பர்மனெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேர்வதற்கு முன்னமே சுய விருப்ப கடிதம் படிச்சுட்டு தான் நீங்கள் இதில் சேரணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கரூர் மாவட்டம், கரூர் இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கரூர் மாவட்டத்துக்கான வேலைவாய்ப்பு. இது விண்ணப்பம் வந்து நேரிலோ உறைவு தபால் மூலமாகவும் வரவேற்கப்படுகின்றனங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவங்கள் அருகில் உள்ள மாவட்ட துணை இயக்குநர் சுகாதார பணிகள் அலுவலகத்தில் மற்றும் வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் பெற்றுக்கொள்ளலாம்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்டுள்ள பதவிகள் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் வயதிற்கான சான்று, கல்வி தகுதிக்கான சான்று, இருப்பிடச் சான்று, சாதிச் சான்று, வேலைவாய்ப்பக பதிவுச் சான்று ஆகியவற்றின் நகலினையும் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் கண்டிப்பாக விண்ணப்ப படிவத்தில் கையொப்பமிட்டு கையொப்பமிட வேண்டும். அசலாக கையொப்பமிடப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இது இதில் வந்து ரைட் சைட் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டினும், name, mobile number, address for communication, date of birth, qualification, xerox copies to be enclosed P D F following certificates for following சர்டிஃபிகேட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன வந்து சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அதெல்லாமே மென்ஷன் பண்ணணும். இப்போ டுவெல்த்து டுவெல்த்து மா plus tenth twelfth mark sheet, required qualification certificate, community certificate, nativity certificate, digital residence and residence certificate, அதே மாதிரி உங்களுக்கான உங்களுக்கான ரிலாக்ஸேஷனுக்கான சர்டிஃபிகேட் எது இருந்தாதுன்னா விடோவா அந்த மாதிரி அது என்னென்ன சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொடுங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கன்ட்டு அது, டேட், பிளேஸ், சிக்னேச்சர் இதெல்லாம் போட்டு நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நம்ம வீடியோவை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.